அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குப்தர்கள்லேருந்து முக்கியமான ஒரு 55 வினாக்கள் தேர்வு வழியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள், குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஸ்ரீ குப்தர். இரண்டாவது வினா, பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் யார்? பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஹரிசேனர். மூன்றாவது வினா, அறுவை சிகிச்சை செயல்முறை குறித்து விளக்கிய முதல் இந்தியர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுசுருதர். நாலாவது வினா, சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட ஒற்றை இரும்புத்தூண் எந்த இடத்தில் உள்ளது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ மெக்ரோலி. ஐந்தாவது வினா, சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்கான முக்கிய சான்று எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அலகாபாத் தூண். இந்த சமுத்திரகுப்தரின் வெற்றிகள் குறித்து கூறும் கல்வெட்டு அலகாபாத் கல்வெட்டு. ஆறாவது வினா, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். ஏழாவது வினா, யாருடைய பயண குறிப்புகள் குப்தர் காலத்து மக்களின் சமூக பொருளாதார மத ஒழுக்க நிலைகள் பற்றிய செய்திகளை வழங்குகின்றன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பாகியான். எட்டாவது வினா, ஹர்ஷசரிதம் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஹர்ஷசரிதம் என்ற நூலை இயற்றியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி பாணர். ஒன்பதாவது வினா, ரகுவம்சம் என்ற காவியத்தை இயற்றியவர் யார்? ரகுவம்சம் என்ற காவியத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காளிதாசர். பத்தாவது வினா, கபத சரகா என்பதன் பொருள் என்ன? கபத சரகா என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மேய்ச்சல் நிலம். இப்போ பாருங்க, குப்தர் கால நிலங்களின் வகைகள் பார்க்கலாம். முதல்ல பாருங்க, ஷேத்ரா. ஷேத்ரா என்பது வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள். அடுத்தது கிலா என்பது தரிசு நிலங்கள். அடுத்தது பாருங்க, அப்ரகதா என்பது வனம் அல்லது காட்டு நிலங்கள். அடுத்தது வஸ்தி என்பது குடியிருப்பதற்கு உகந்த நிலங்கள். அடுத்தது பாருங்க, கபத சரகா என்பது மேய்ச்சல் நிலங்கள். முக்கியமானது, இது எல்லாத்தையும் பார்த்துங்க. 11வது வினா, சியுக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி யுவான் சுவாங். 12வது வினா, நாலந்தா பல்கலைக்கழகம் யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குமாரகுப்தர். 13வது வினா, சீன பயணி பாகியான் யாருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை தந்தார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாம் சந்திரகுப்தர். 14வது வினா, யாருடைய படையெடுப்பால் குப்த பேரரசு வீழ்ச்சியடைந்தது? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹீனர்கள். 15வது வினா, சாகுந்தலம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காளிதாசர். 16வது வினா, அஜந்தாவில் உள்ள குகை சிற்பங்களும் ஓவியங்களும் யாருடைய காலத்தவை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குப்தர். 17வது வினா, யாருடைய வெற்றிகளை பற்றி அலகாபாத் கல்வெட்டு விவரிக்கிறது? ஒரு முக்கியமான வினா. யாருடைய வெற்றிகளை பற்றி அலகாபாத் கல்வெட்டு விவரிக்கிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். 18வது வினா, நாகானந்தம், ரத்னாவாளி, பிரியதர்சிகா என்னும் நூல்களை படைத்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. நாகானந்தம், ரத்னவாளி, பிரியதர்சிகா என்னும் நூல்களை படைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஹர்ஷர். 19வது வினா, இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். 20வது வினா, விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர். 21வது வினா, தாம் வீணை வாசிப்பது போல் நாணயம் வெளியிட்ட குப்த அரசர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். 22வது வினா, இந்திய ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காளிதாசர். இந்திய ஷேக்ஸ்பியர் காளிதாசர். 23வது வினா, மிகிரகுலருக்கு கப்பம் கட்டி வந்த குப்த அரசர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பாலாதித்யர். 24வது வினா, ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை யார்? ஆயுர்வேத மருத்துவத்தின் தந்தை யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தன்வந்திரி. 25வது வினா, நவரத்தினங்கள் என்ற அறிஞர்கள் அவை யாருடைய காலத்தில் இருந்தது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர். 26வது வினா, பரதநாட்டிய ஆசான் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பரத முனிவர். 27வது வினா, முத்திர ராட்சசம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விசாகதத்தர். 28வது வினா, சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்படுவதற்கான உண்மையான காரணங்களை குறித்து விளக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆரியப்பட்டா. 29வது வினா, மிருச்ச கடிகம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? மிருச்ச கடிகம் என்ற நாடகத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சூத்திரகர். 30வது வினா, பயணிகளின் இளவரசன் யார்? பயணிகளின் இளவரசன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி யுவான் சுவாங். 31வது வினா, பஞ்சதந்திர கதைகளை இயற்றியவர் யார்? பஞ்சதந்திர கதைகளை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விஷ்ணுவர்மா. 32வது வினா, 18 புராணங்கள் யாருடைய காலத்தில் தொகுக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குப்தர்கள். 33வது வினா, சக்கராதித்யர் என அழைக்கப்பட்டவர் யார்? ஒரு முக்கியமான வினா. சக்கராதித்யர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குமாரகுப்தர். 34வது வினா, குப்தர்களின் பேரரசு டேஸ் எனப்படும் மாநிலங்களாக பிரிக்கப்பட்டன. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தேசம் அல்லது புக்தி. 35வது வினா, வாகாடக இளவரசனுக்கு தன் மகள் பிரபாவதியை திருமணம் செய்து கொடுத்த குப்த அரசர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் சந்திரகுப்தர். 36வது வினா, அலகாபாத் கல்வெட்டை பொறித்த அமைச்சர் யார்? அலகாபாத் கல்வெட்டை பொறித்த அமைச்சர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹரிசேனர். 37வது வினா, தர்க்கம் குறித்த முதல் முழுமையான பௌத்த நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வசுபந்து. 38வது வினா, சேத்ரா என்பதன் பொருள் என்ன? சேத்ரா என்பதன் பொருள் என்ன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வேளாண்மைக்கு உகந்த நிலம். 39வது வினா, நாலந்தா பல்கலைக்கழகம் முறையாக அகழாய்வு ஆரம்பித்த வருடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 1915. 40வது வினா, நாலந்தா பல்கலைக்கழகம் பக்தியார் கில்ஜியின் படைகளால் அழிக்கப்பட்ட ஆண்டு எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1200. 41வது வினா, குப்தர்களின் காலத்தில் வட இந்தியாவில் வாணிபம் நடந்த துறைமுகம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தாமிரலிப்தி. 42வது வினா, தோரமான மற்றும் மிகிரகுலா என்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஹீனர் ஆட்சியாளர்கள். 43வது வினா, குப்தர் காலத்தில் விளைச்சலில் அரசன் பெறும் 1/6 பங்கு வரியின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாகா. 44வது வினா, குப்தர் காலத்தில் உழவர்கள் கட்டும் கலப்பை வரியின் பெயர் என்ன? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஹலி வதாரா. 45வது வினா, பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். 46வது வினா, கவிராஜா என்னும் பட்டம் பெற்றவர் யார்? கவிராஜா என்னும் பட்டம் பெற்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தர். கவிராஜா யாருன்னா சமுத்திரகுப்தர். 47வது வினா, நாணயங்களில் முதன் முதலில் இடம்பெற்ற குப்த அரசர் வடிவம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஸ்ரீகுப்தர். 48வது வினா, குப்தர்களின் நாணய அமைப்பு முறையினை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. குப்தர்களின் நாணய அமைப்பு முறையினை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். 49வது வினா, முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யார்? முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். 50வது வினா, குப்தர்களின் அலுவல் மொழி எது? குப்தர்களின் அலுவல் மொழி எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சமஸ்கிருதம். குப்தர்களின் அலுவல் மொழி சமஸ்கிருதம். இப்போ நம்ம குப்தர்களை பற்றி பார்க்கலாம். குப்தர் அரசர்களின் வரிசை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீகுப்தர், அடுத்தது கடோத்கஜர், அடுத்தது சந்திரகுப்தர், அடுத்தது சமுத்திரகுப்தர். இப்போ அவங்களோட கால வரிசை பட்டியல் பார்க்கலாம். முதல்ல பாருங்கள், ஸ்ரீகுப்தர் வந்து பொது ஆண்டு 240லேருந்து 280 வரை. அடுத்தது கடோத்கஜர் வந்து பொது ஆண்டு 280லேருந்து 319 வரை. அடுத்தது முதலாம் சந்திரகுப்தர் வந்து பொது ஆண்டு 319லேருந்து 335 வரை. அடுத்தது சமுத்திரகுப்தர் பொது ஆண்டு 335லேருந்து 370 வரை. அடுத்தது ராமகுப்தர் வந்து பொது ஆண்டு 370லேருந்து 375 வரை. அடுத்தது இரண்டாம் சந்திரகுப்தர் பொது ஆண்டு 375லேருந்து 415 வரை. அடுத்தது பாருங்கள், முதலாம் குமாரகுப்தர் பொது ஆண்டு 415லேருந்து 455 வரை. கடைசியாக பாருங்கள், ஸ்கந்தகுப்தர் பொது ஆண்டு 455லேருந்து 467. இப்போ இந்த கால வரிசை பட்டியல் வந்து முக்கியம், பார்த்துங்க. அடுத்து பாருங்கள், குப்தர் கால ஓவியங்களுக்கு எடுத்துக்காட்டு அஜந்தா. குப்தர் கால ஓவியங்களுக்கு எடுத்துக்காட்டு அஜந்தா. 18 புராணங்கள் தொகுக்கப்பட்டது வந்து குப்தர்களின் காலம். அடுத்தது பஞ்சதந்திர கதைகள் இயற்றப்பட்டது வந்து குப்தர் காலம். நல்லா பாருங்க, 18 புராணங்கள், பஞ்சதந்திர கதைகள் இந்த ரெண்டுமே குப்தர் காலத்தில் இயற்றியிருப்பாங்க. அடுத்தது இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்த சீன பயணி யாருன்னா பாகியான். அடுத்து பாருங்க, ஹரிசேனர் வந்து சமுத்திரகுப்தரின் அமைச்சர். ஹரிசேனர் சமுத்திரகுப்தரின் அமைச்சர். அடுத்தது குப்த வம்சத்தின் முதல் சுதந்திரரசர் யாருன்னா முதலாம் சந்திரகுப்தர். குப்த வம்சத்தின் முதல் சுதந்திர அரசர் வந்து முதலாம் சந்திரகுப்தர். அடுத்தது ஹர்ஷரின் தலைநகரம் கன்னோசி. ஹர்ஷரின் தலைநகரம் கன்னோசி. கடைசியை பாருங்க, ஹர்ஷர் இரண்டாம் புலிகேசியிடம் தோற்றார். ஹர்ஷர் வந்து இரண்டாம் புலிகேசியிடம் தோற்றார். நண்பர்களே, நீங்கள் நம்ம குப்தர்களேருந்து முக்கியமான தகவல் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.